அதே நேரத்தில்
ஓ, பசங்க கையில குத்துனுக்கிறீங்க, வச்சீங்க. ஏண்டா காலங்காத்தால யாரா கரடி குட்டியை வெளியே அனுப்பணுங்களா?
ஓய், அவனே தான்.
அவனே தானா ஓட போட்டானா?
ஓடி போயிட்டான்.
என்ன பார்த்தால் எப்படி தோற்றப்படுகிறது?
பார்த்தால் நீங்களே தான், நான் நானே தான்.
என்ன பழிக்கிற, என்ன பழிக்கிற?
இது பறிக்கிற இல்லைங்க, இது முருங்கிற. தம்பி, குழுவரு குழுவருன்னு சொன்னியா, அவன் எனக்கு குழுவரு காசுலாம் பாருப்போம்.
ஓய், ஆ, ஓ, அனல் வீசுறான்.
அனல் வீசுறான்.
அனல வீசிட மணல கூவிட.
அனல் வீசுற எங்கடா மணல் கூவிடுது
அப்படி இருந்தாலும் வீண் வார்த்தை அதோடு போகட்டும்.
இருந்தாலும் போகட்டும், போட்டு போட்டோம்.
வீண் வார்த்தை காலதாமதம்.
தாமதம்.
இது எதுக்கு இந்த விழா?
அம்மாவாகிய முனியம்மாள் இறந்து இறைவனடி சேர்ந்திருக்கிறார்.
சேர்ந்திருக்கிறார்.
அவருக்கு நீத்தார் இறுதி சடங்கு என்று சொல்லக்கூடிய ஈமகாரியத்தை முடித்து ஓர் இரவு அம்மனுடைய பெயரை வாழ்த்தும் பொருட்டாக.
இரவெல்லாம் அம்மன் பேரை வாழ்த்தணும்.
ஆமா ஆமா, பேர பிள்ளைகள், மருமக்கமார்கள், மகன், மருமகன்கள் எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து அந்த அம்மாவுக்காக ஒரு விழா எடுத்திருக்கிறாங்க.
ஆமா, உற்றோர் பெற்றோர் இன்று விழா எடுத்திருக்கிறாங்க.
ஆமா,
அம்மன் பேரை இரவெல்லாம் பேரை வாழ்த்தினால் நான்காம் பதவி கிடைக்கும், சொர்க்க பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த விழா செய்து நம்மள நாடகம் விட்டிருக்காங்க.
கிடைக்கும். ஆமா. அரோகராவோ சொருவன பவனியா ஆறு மூக்கத்தனிக்கா.
அதே நேரம்
கந்தா வருவா, முருகா வருவா, 50 ரூபாய் தருவா.
ரப்பா.
இதே நேரம் இந்த வெடிய காலை
இதே நேரம் தான் நேரத்துல
நம்ம ஐயா அவர்கள், மாதையா அவர்கள் இந்த சிறிய பிள்ளைகள் நடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஐயா அவர்கள்,
பார்த்து விட்டு சும்மா போகக்கூடாது,
போகக்கூடாது.
பேரை வாழ்த்த வேண்டும்.
ஆமா,
அவர் பேரை வாழ்த்தினால் நல்ல பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மாதையா அவர்கள் யாரே இருந்திருக்கிறார்?
கிடைக்கும் சொல்லி முனியம்மாள்.
முனியம்மா லட்சுமி, அன்னலட்சுமி, அமிர்தலட்சுமி, பசுகிருத பார்த்து பால்வாக்கும் மகாலட்சுமி, முனியம்மா மகாலட்சுமி நான்காம் பதவி அடைய வேண்டும், சொர்க்கபதி சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி மாதையா அவர்கள் இன்று முடிவளித்து வாழ்த்திருக்கிறார்.
ஆமா, லட்சுமி, ஆமா ஆமா, சேரணும். அழைத்திருக்கிறார்.
என்ன தெரிவிக்கிறார் தெரியுமா?
என்ன சொல்றார்?
எங்க முனியம்மாளுக்கு காடு வெட்டி தோட்டம் அமைத்து கண்ணீரால நீர் வடித்து. யாருக்கு?
யாருக்கு?
எங்க முனியம்மா மகாலட்சுமிக்கு
ஆமா ஆமா,
காடு வெட்டி தோட்டம் அமைத்து கண்ணீரால நீர் வடித்து, காடு வெட்டி தோட்டம் அமைத்து கண்ணீரால நீர் வடித்து
காடு வெட்டி தோட்டம் இது கண்ணீரால தடி வளர்த்து.
எங்க முனியம்மா மகாலட்சுமிக்கு இனிமேல் முகத்தை பார்க்க முடியாது.
ஆமா ஆமா, முடியாது.
சாய்ந்த நடனையாக சந்தன பொட்டழக இந்த அம்மன் என்று சொல்லக்கூடிய முனியம்மா நான்காவது அடைய வேண்டும், சொர்க்கம் என்று சேர வேண்டும் என்று சொல்லி மாதை அவர்கள் கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா, வேண்டும் சொல்லி. ஆமா, வாழ்க வாழ்க வாழ்வாக என்று வாழ்த்துகிறோம்.
வாழ்க பல்லாண்டு வாழ்க, ஆண்டவன் அருள் என்று என்று வாழ்க. அப்படி இருந்தாலும் நான் யாரு, எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன், தாயார் தந்தையார், நகரம் என்ன, எந்த நாட்டு ஆண்டு கொண்டு வருகிறோம் தெரியுமா?
யாரு? சேர்ந்தோம். யார்? ஆமா, வருகிறோம். யாரா கர்மாந்திரம் முன்ன ஒருத்தன் முதல்ல மயிறு மயிரா ஒருத்தன் வந்தான். அவன் வந்து உயிர் போற அளவுக்கு அங்கங்க அடிச்சு வீங்க வச்சு போனான். இப்ப விடிய காலம் இவன் மயிறு மயிரா வந்துக்கிறான். ஒரு வேலை இவங்கெல்லாம் கொல்லாப்பெரிய மாரியம்மா கோயில கான்ட்ராக்ட் எடுத்துருப்பாங்களோ? கோழி பயிர் பெருக்கிற வேலையில.
உள்ளூருக்கு நல்லா சூடா
ஆமா, குழுவுக்கு நல்லா சூடாக்கும். வா, நீ ரெண்டு வாங்கிட்டு போவேன்.
பாவம் தெரியாது. நீ இந்த பையனை அடிக்கூடாதுன்னு பாக்குறேன், எல்லாம் அடிச்சிருவேன். கோபம் வரல,
இன்னும் வரல, இன்னும் அடிக்கவும் இல்லை.
வராது. 121 நாளைக்கு கோபம் வராது.
இப்ப வந்தது எந்த கணக்கு ஊதிக்க?
ஏங்க பாத்தியாடா இவனுக்கு?
யாரை தூக்கிட்டு போறானே எவனாவா?
அவனா பாத்ரூம்
கேடியை தூக்கி போயிட்டான்.
டேய், இது கலை என்பது எத்தனை கலை?
ஓய், ஆயக்கலை 64.
64.
ஆயக்கலை தெய்வம்.
செய்யும் தொழில் தெய்வம். அதெல்லாம் பார்க்காத, நான் மாலை போட்டுக்கணும்னு பார்க்காத, தொழில் இது.
நான் நீங்க வேற மூணாவது அப்படிதான் மாலையை போட்டு பப்பனாடு கொண்டு போய் தருமபுரியில் விட்டு இந்த வந்தல் வேக்கரிக்கு இப்ப நான் என்ன பேச முடியும்? உடனடியா சொல்லிருந்தான். அறிந்து அறியாமலும் தெரிந்து தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை காத்து பொறுத்து ரட்சித்து வேண்டும் என்று சத்தியமான 18ஆம் அடி வயது வாழும் வில்லாளி வீரன் வீரமணி நடிக்கிற சொல்லுங்க அரசு காசிக்கெல்லாம் ராமேஸ்வரத்துல புடுங்கிட்டு போறோம்.
ஆமா, வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம். எப்படியே எப்படி இப்ப பெரிய பெரிய ஏதோ ஒரு ஞாபகம் வந்துச்சு பாவம்.
வந்துச்சு வந்துச்சு.
அப்படி இருந்தாலும் நான் வந்திருக்கிறேன். அந்த வந்தன பதவி சேனன் வந்தன பதவி சேனன் அந்த வாகன முதல் மாலை அணிந்திட, வாகன முதல் மாலை அணிந்திட,
மதாளக்காரன் இன்னைக்கு ஊருக்கு போறேன்ட்டு கிளம்பிட்டு போறான். கத்தி அவன் பக்கமே காட்டுற 5 கண்டுலும்.
ஐந்து கண்ட வந்தன பதவி சேனன் வாகன முதல் மாலை அணிந்திட வீரன் பராக்கிரம் படைத்த தீரன்
அணிஞ்சிடு வீரன் பராக்கிரம் படைத்த தீரன்.
அடிச்சிருவிடா.
நீங்க அடிக்கிற அளவுக்கு நான் என்ன கேள்வி கேட்டா தானே அடிப்பீங்க.
ஆமா,
அந்த கேரச்சாரு
அப்படி அடிச்சாலும் கொச்சி மேல எடுத்து வாயில வச்சிருவோம்.
கொத்திமல்லி. ஓ, அது வார சொல்றதுக்கு சேனன்
வந்தன பதவி சேனன் வாகன முஜுமது மாலை அணிந்திட தீரன் வீரன் பராக்கிரம் படைத்த பதவி சேனன்
இணைந்திடு தீரன் வீரன் பராக்கிரம் படைத்த பீமசேனனுக்கு, பீமசேன மன்னனுக்கு, பீமசேன மன்னனுக்கு, மன்னனுக்கு.
ஓய் ஓய் வந்தா நிக்க அதே
அதே
அப்படி பீமசேனன் சொல்லிவிட்டேனே. தாயார் தந்தையார் குலம் என்ன, குலாச்சாரம் என்ன?
யார் யார் என்ன நம்ம குழம்பு சாம்பார் ரசம் பொரியல் என்ன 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 அதே அதே சார். நம்மளுது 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 இல்லை இன்னைக்கு
இல்ல
சார். இடுப்புல கட்டுற துணி இல்லை சார்.
இந்த குளிர்காலம் தெரியல.
ஆமா சார்,
நாடகம் பேசுனது யாரு?
ஆமா சார்.
அது பேசுனா வீரபத்திரன்
அவன் பேசணும்.
இப்படி வாங்க.
எப்படி இந்த பக்கம்?
நாடகம் ஒப்பந்தம் கொடுத்தது யாரு? நாடகம் உன்னிடத்துல ஒப்பந்தம் கொடுத்தார்களே, அவரு நேம் என்ன?
ம், ஆமா. இது வந்து சரவணா.
சரவண ஐயா.
அவங்க இந்த பாட்டி செத்து போயிட்டாங்களா, அவங்க பேரன், அவங்க பேர் மல்லிகார்ஜுன்.
அவங்க பேர பேர் என்ன? நாடகம் விட்டாங்கல்ல.
ஆமா.
இந்த குளிர்காலமா இருக்குது, இப்போ செலவு கம்மி, 5-6 சாமி மாலை போடுங்குது, நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி ஒரு 10 லிட்டர் சொல்ல வேண்டியதான்.
ஆ ஆ போட்டுக்குது. ஆமா. என்ன அது?
சாராயம் இல்ல அப்படி சொல்லாத.
அப்படி என் குலம் என்ன பார்த்திருக்கிறேன்.
சாரி சாரி.
நாங்க குருநாடு நாங்க குருகுலமா, நாங்க குந்தி மக்கள் ஐவர் நாங்கள், நாங்க பழிவாரே, நாங்க சந்திரகுலம் பாண்டு மக்கள் ஐவரா. ஏய், குருநாடு குருகுலம், குந்தி மக்கள் ஐவர் ராஜாக்கள், பழிவான சந்திரகுலம், பாண்டு மக்கள் ஐவர் ராஜாக்கள்.
ஓய், குருநாடு குருகுலம், குந்தி மக்கள் ஐவராஜாக்கள், பதிவான சந்திரகுலம் ஐவராஜாக்கள்.
தந்தையார் பாண்டு மகாராஜனுக்கும் தாயார் குந்தமாதேவிக்கும் கர்ப்பசுகனா அவதரித்த ஆமா, என்னுடைய பெயர் மத பீமசேனன்.
ஆமா, பாண்டுராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் பெயர் ஓஹோ மதகரி பீமன். ஆமா ஆமா.
சரி, நான் பீமர் சொல்லிட்டேனே, எங்கிருந்து வருகிறேன்?
ஆமா.
என்னுடைய நாடு என்ன? எங்களுடைய நாடு இந்திரபிரசத்தம்.
ஏ சாமியா. ஆமா ஆமா.
என்ன நாடு?
இந்திரபிரசத்தம்.
இந்திரபிரசத்தம்.
ஆமா.
முதல் யுகத்தில் அது என்ன இருந்தது?
அது என்னவா இருந்தது? தர்மாபுரம்.
தர்மாபுரம்.
ஆமா.
எங்களுக்கு கொடுத்த பிறகு இந்திரபிரசத்தம்.
இந்திரபிரசத்தம். ம்.
அந்த இந்திரபிரஸ்தம் எப்படி இருந்தது?
எப்படி இருந்தது?
பாலவனம், ஈச்சங்காடு, சுண்ணாம்புக்கல் மேடு, சுடுகாட்டுக்கு சம்பந்தப்பட்ட நாட்டை கொடுத்தார்.
ஆமா. மேடு சம்பந்தப்பட்ட நாட்டை கொடுத்தான் துரியோதனன்.
அண்ணா என்று சொல்லக்கூடிய மிரித்து புல் வாடாத மனிதன், தர்மபேஜையும் பெருமாளை துணை நீதி வாழ்ந்த மன்னன் அன்னார் கால வைத்தார்.
ம். ஆமா ஆமா ஆமா.
அது பாலவனம் வந்து விட்டது.
இப்ப என்னவோ ஒரு 28 நாளா தான் மேரிசி புல்லு வாடா இருக்குது. அதுக்கு முன்ன படுக்கிறதாவெல்லாம் பள்ளம் பள்ளமா தான் இருக்கும்.
அது அப்படி தங்குவோம். அப்படி இந்த இந்திரபிரஸ்தத்திலே வாழ்ந்து அன்னார் வெற்றி மேடையில் அமர்ந்திருக்கிறார்.
வாழ்ந்து ஆமா.
பத்தனி பாஞ்சாலியோடு நான் எங்க சென்றேன்?
நகர சோதனை.
நகர சோதனை.
ஆமா.
இந்த நகர சோதனை எதுக்கு போகணும்?
எதுக்கு போனோம்?
எதுக்குடா போகணும்? உன்னதானே கேட்கிறேன்.
ஆமா, நகர சோதனை எதுக்கு போனோம்? அதுக்கு தான் போனோம்.
எதுக்கு?
நாட்டு மக்கள் மன்னர் ஆட்சி செய்கிறார்.
இந்த இந்திரபிரஸ்தத்திலே அந்த தர்மாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய தர்மமே ஜெயம் பெருமாளை துணை நீதி வாழ்ந்த மன்னன் தெரிவிக்கிறார்களே, அவர் எப்படி ஆட்சி செய்கிறார்
ஆமா ஆமா. செய்யக்கூடிய ஆட்சி நீதியா?
அப்படின்னு சொல்லி உலகத்திலே
யார் என்னென்ன பேசுறாங்க?
தப்பான வழி பேசுறார்களா, புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி நகர சோதனை சென்று.
புகழ்ந்து பேசுகிறார்களா, இல்லை குறை சொல்கிறார்களா? ஓ, புகழ்ந்து பேசினால் இன்னும் புகழ் அவர்களுக்கு.
ஆமா,
ஏதாவது குறைத்து பேசினால் அந்த குறையை நான் நிவர்த்தி பண்ணிவிட்டு நல்லதா மாத்திக்கணும்.
கண்டிப்பா மனுஷ வாழ்க்கை எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
நம்மளுக்கு சொந்தமானது என்ன இருக்குது?
சொந்தமா இருந்து எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது.
உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்தில் எதுதான் சொந்தமடா?
உலகத்தில் எதுதான் சொந்தமாடா?
அது எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை.
ஆட்டிலே குட்டி ஊட்டி மறந்தால் அதோட சொந்தம் போகுமோடா?
அதோட சொந்தம் மாறுமடா.
நம்மளுக்கு என்ன சொந்தம் இருக்குது?
எது சொந்தம் இல்லை.
ஒரு சொந்தம் கிடையாது.
ஆஹா.
இந்த ஆவி என்பது இந்த பஞ்சபூதங்கள் நம் உடலே இருக்கும் வரை.
வரை
இந்த 10 ஏக்கரா இருக்குது, 10 பம்ப் செட் இருக்குது, பல கோடிக்கு சொந்தக்காரன்.
ஆமா, சொந்தக்காரன் தெருக்கோடி தான்.
நம்மளுக்கு வர கோடி எது? அந்த தெருக்கோடி வந்தாலும் இல்லை, வந்தாலும் உண்டு, வரலன்னாலும் இல்லை,
கடைசியில போறது ஒரே ஒரு கோடி தான்
ஒரே கோடி. அது மட்டும் தான் நம்மளுக்கு சொந்தம்.
நமக்கு சொந்தம்.
சொந்தமானது 6 அடி மண்ணு.
ஒரு கோடி. ஆமா.
அந்த 6 அடி மண்ணும் நம்மளுக்கு சொந்தமான மண்ணு இல்லை. அதுக்கு யாரு?
யாரு?
அந்த சுடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் தான் நம்மளுக்கு வீடு இருக்குது.
ஆமா, வீடுக்குது கிடையாது.
நம்ம மெத்த மாளிகைகளும் கிடையாது.
இதெல்லாம் ஊருக்கும் பேருக்கும் பெருமைக்கும் நாமளா வரத்துக்கு கவத்துக்கு பண்ணிக்கிறது. நாளையிலிருந்து நான் சுடுகாட்டிலே படுத்துருந்தேன்ப்பா.
அது யாரும் கேட்கறதில்ல,
தினம் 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 படுத்துட்டோம்னா செத்தா கூட யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
கண்டுக்க மாட்டாங்க.
அப்படி இல்லை.
ஊர்ல செத்தம்னு வச்சுக்க, ஊர் ஆளுங்களுக்கு செலவு, சொந்தக்காரெல்லாம் வரணும், வேலை வெட்டி கெடணும், என்னத்துக்கு புடுங்கிறதுக்கு கம்முன்னு சுடுகாட்டிலே படுத்துன்னு படுத்துருந்தோம்னு வச்சுக்க, பட்டுன்னு போனோம்னா சட்டுன்னு அப்படியே ஏசிட்டு போயினே வந்துருவாங்க.
செலவு வரணும், கெடணும், எவனாவது கேட்பானா?
எங்க ஊர்ல ஒரு மனுஷன் எல்லாம் எங்கெங்க பைனான்ஸ் இருக்குது எல்லா இடத்துலையும் பைனான்ஸ் எடுத்துட்டான்.
யாரு? பைனான்ஸா?
பைனான்ஸ் எடுத்துட்டான். வாரத்துக்கு 10 பேர் வீடு தேடி வருவாங்க.
யாரு வருவாங்க?
எதுக்காக?
ம்.
அந்த பைனான்ஸ் வசூல் பண்றதுக்காக. நீண்ட நாட்களாக பார்த்தான்.
சரி.
ஓஹோ, இதுக்கு என்ன வழி?
ம்.
இருப்பதை விட சாகிறத மேலு.
வாங்கிக்கின்னு முடிஞ்சு போச்சு.
முடியல, கட்ட முடியல அப்படின்னு சொல்லி இனிமேல் இருப்பதை விட இருப்பதை மேலு அப்படின்னு சொல்லி சுடுகாட்டுல போய் படுத்துட்டான்.
முடியல. இறப்பதே மேல் மேல் பார்த்துட்டான்.
சுடுகாட்டு கடங்காரன் போக முடியுமா?
போக முடியாது. சுடுகாட்டு கடங்காரன் எப்படி போவான்?
உன்ன மாதிரி ஆளுக்கு தான் சொல்றேன் நான். ஆடுறதுக்கு வரணும்னு சொல்லிட்டு போய் சுடுகாட்டுல ஒழிச்சுக்கிறவங்க ஒன்று தேடி பிடிக்க முடியுமா?
சுடுகாட்டுல ஒழிச்சுக்கினா முன்ன நாளே சமாதி நீச்சு ஒழிஞ்சிக்கலாம். இப்பெல்லாம் பிளாட் ஆயிடுச்சு, அப்படி அப்படி வச்சு நெருப்பு எரிச்சிடுறாங்க. நீ எவத்துல வந்தாலும் கண்டுபிடிச்சிக்கலாம்.
வீரபத்திரம் வந்தாதான் நாடகம், இல்லை நாடகம்.
ஆனா சுடுகாட்டுல
வீரபத்திரம் எங்க இருக்கிறான்? சுடுகாட்டு சமாதியில் போய் படுத்துங்கிறான். அவன் வந்து ஆட்ட ஆடுவானா?
ஆடமாட்டான்.
சொந்தமான மண்ணை தேடிக்கொண்டிருக்கிறான் சுடுகாடு.
ஆமா ஆமா.
அந்த சுடுகாடுக்கு சென்று மறைந்து விட்டான். அந்த திருடன் அங்க போக முடியல.
முடியல.
அந்த ஏமனோ அந்த திருடனை பிடிக்க முடியல.
முடியல.
அந்த ஏமனை விட்டு வைக்கிறான் ரொம்ப நாட்களாக.
ஆஹா ஆஹா.
ஓஹோ, அந்த சொந்தமான இடம், அந்த ஏமனுக்கு சொந்தமான இடம் அந்த சுடுகாடு.
ஓ. இந்த இடம் சுடுகாடு.
அந்த சுடுகாட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏமன் வருவது, ஜாமத்தில் வருவது, வாசங்கள் எடுப்பது, இவனை விட்டு விட்டு போயிடுறது. ஓ, நல்ல மனுஷன் நம்ம இல்லத்தில் வந்து உறங்கிக் கொண்டிருக்கிறானே, நல்ல மனுஷன்னு.
ஏன்? ஆஹா. ஓஹோ, இருக்கிறான். ஆமா,
வெகு நாட்களாக அவனுக்கு 100 ஆண்டு அவனுக்கு அந்த கடங்காரனுக்கு.
அப்படியே கடங்காரனுக்கு
அது மாதிரி கடன் வாங்கிட்டு சுடுகாட்டில் போய் படுக்காத.
சுத்தி முத்தி எனக்குதான் அந்த கதை.
அப்படி இன்று என் முன்னாடி கூட பதட்டமா வருகிறாயே, என்ன விஷயம்?
ஏய் ஆமா சுவாமி, நீங்கள் நகரச்சோதனையிலே இருக்கின்ற போது உன் அண்ணாராகிய தர்மபுத்திர மகாராஜன் என் தம்பிமார்கள் வர வேண்டும், அவர்களிடத்திலே நான் ஆலோசனை கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வர சொல்லி கூப்பிட்டுக்கிறார்.
சரி, எங்க அண்ணன் அழைப்பு கொடுத்தாரு.
ஆமா.
கோபத்தோடு இருக்கிறாரா, சோகத்தோடு இருக்கிறாரா, வெற்றியோடு இருக்கிறாரா, வீரத்தோடு இருக்கிறாரா, எப்படி இருக்கிறார்?
கோபத்தோடு இருந்திருந்தாருன்னா நான் கொக்காலி காட்டி கூட சிரிக்க வச்சுட்டு இருப்பேன்.
நீ
ஆமா, சந்தோஷமா இருந்துச்சானா அதை விட இன்னும் சந்தோஷப்படுத்திருப்பேன். ஆனா இப்ப இருக்கிறது முக வாட்டம், மன கஷ்டம். அவர் உள்ளுக்குள்ள என்ன இருக்குதுன்னு தெரியாது.
உனக்கு மனசுல என்ன இருக்குது, என் மனசுல என்ன இருக்கிறது, எத்தனை குறை இருக்கும்.
எனக்கு இருக்கும்,
அந்த குறையை
வெளிக்காட்ட முடியாது முடியாது.
முடியாது. ம் ம் ம்
அதனால தம்பிமார்களை அழைத்து தக்க ஆலோசனைகள் கேட்டால் இந்த பாரத்திற்கு சுமை குறையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறார்.
ம் ஓஹோ, என் தம்பிமார்கள் அருகில் சூழ்ந்திருக்கிறாரா? பத்தினி பாஞ்சாலி எல்லோரும் இருக்க நேரத்திலே ஏன் சோக்கமா இருப்பாரு?
அல்ல நேரத்திலே அது என்னன்னு தெரியல ராவடி. நேற்று வந்து அப்படிதாங்கிற மனுஷன்.
எங்க அண்ணா 10 ரூபாய் ஓட்டிக்காரு.
முன்ன ஒருவேளை யாருன்னா பந்தல் அப்படின்னு போயிட்டாங்களோ?
ஆமா, ராஜாண்ணன் பேர்ல தர்மம் பலி வைக்கிறது.
ம். ஆஹா.
ராஜா என்னன்றது இல்ல கணேசன் காசு 10 ரூபாய் வட்டி வாங்குறது,
ஆ. ஓ, இவங்க ரெண்டு பேருமே இப்படி தில்லுமுள்ளு வேலை வத்தி.
15 நாளுக்கு ஒரு வட்டி, அப்படி தர்மங்கிறாரு.
அவ்வளவு தர்மம் நல்லது.
ஆமா, அதனாலே எங்க அண்ணன் பார்க்கலாமா?
நாடு செழிக்க நல்லா போய்.
ஓயோ என் அண்ணா
தம்பி பீமசேனா,
பதமே கதி பணிந்தேன் அண்ணா.
தம்பி
பதமே கதி பணிந்தேன் அண்ணா. மல்லிகை மலர் எடுத்து மலர்பாதம் போற்றி செய்தேன். பாதார விந்தம் மாற. அண்ணா, உன்னுடைய இளைய தம்பி பீமசேனன் என்று சொல்லக்கூடிய கரங்கூப்பி சிரவணங்கி அன்னைக்கு வந்தனோம்.
பீமசேனா, என் பாதத்தை படுத்திருக்கிற தம்பி பீமசேனா, வந்து எந்த பாதம் மாற விந்தைய பணிந்தாலே, வந்து எந்த பாதம் மாற விந்தைய பணிந்தாலே, வந்து வளர்ந்திருப்போம் என் தம்பி மாறே, வந்து வளர்ந்திருப்போம்.
அண்ணா,
தம்பி பீமசேனா, என்னுடைய அண்ணனுடைய வாதத்தை படைத்தபடியா சுகசேமத்துடன் வாழ்ந்திருப்பாய்.
ஓஹோ, பாஞ்சாலி பாஞ்சாலி,
மன்னவா மன்னா, இந்த கதையெழுத்து என்
பாஞ்சாலி
மன்னவாறு சாமி உணர்ந்து பாரு.
பார்த்திருப்பாய் கண்ணே.
கலையெடுத்து
பாஞ்சாலி,
சுவாமி, மனைவினை சொல்லக்கூடிய பத்தனை பாஞ்சாலி பாதமே கதி என்று சொல்லிய பாதத்தை பணிந்திருக்கிறேன் ஐயா.
பாஞ்சாலி, உலகத்திலே பெண்ணா பிறந்தவர்கள் தாய் ஓதினால் பிறந்தவர்கள்.
சுவாமி உண்மை.
நீ அப்படி பிறக்கலாமா?
ஆமா ஆமா
அக்னியில பிறந்தவள், ஐவரம் மணந்திருக்கிறாய், நெருப்பில பிறந்திருக்கிறாய், இந்த கண்ணனுக்கு தங்கையா வாக்கப்பட்டிருக்கிறாய்.
உண்மை.
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் நீடு ஓடியாக மாங்கலியத்தோடு வாழ வேண்டும்.
அப்படியா சுவாமி?
பாஞ்சாலி, இந்த தினத்திலே நான் நகர சோதனை வரும் நேரத்திலே
ஆமா ஆமா
எங்க அண்ணா வெற்றி மேடை அமர்ந்து
ஆமா
எந்த குறை இல்லாமல் படிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் நேரத்திலே சோகமா இருக்கிறார்.
ஆமா.
என்னென்ன இருந்து பார்க்கலாமா?
ஆகட்டும் சுவாமி.
அண்ணா தர்மண்ணா, அண்ணா முகவட்டம் வந்தது ஏனோ?
தம்பி பீமசேனா,
முகவட்டம் வந்தது ஏனோ? அண்ணா முடிமண்ணா
அப்படி பண்ணா
அண்ணா,
தம்பி பீமசேனா,
காலையில் கதிரவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒரு நேரத்திலே எவ்வளவு நட்சத்திரமா இருக்கிறதோ அப்படி இருக்கிற முகமானது இந்த சோகமா இருக்கிறாயே, என்ன காரணம்?
ஆமா, ஆ ஆ ஆ, அந்த காரணம் தெரிவிக்க வேண்டுமா? நமது தந்தை பாண்டுராஜன்.
நம்ம தந்தை என்னன்னா
தம்பி பீமசேனா, நமது தந்தை பாண்டுராஜன் நரகத்தில் தான் இருக்க
அண்ணா அண்ணா
இதுக்கு நான் செய்ய போறேன் என் தம்பி மாறே. என் தம்பி மாறே. தம்பி பீமசேனா, நகுல சகாதேவர்களே, நம்மளுடைய தந்தை பாண்டு மகாராஜன் அண்ணாலிலே மரணகதி அடைந்து விட்டார்.
அன்னாரின்னு சொல்லக்கூடிய தர்மனுக்கு மட்டும்தான் தெரியும், இந்த பீமனுக்கு தெரியும். தந்தை யார் அகாரமணம் மறந்து விட்டார் நம்ம இரண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா.
தந்தை முகத்தை பார்க்க கிடையாது தம்பிமார்கள் மூன்று பேர்களும். அர்ஜுனுக்கு தெரியாது, நகுல சகாதேவனுக்கு தெரியாது. தந்தை யார் இருக்க மறந்து விட்டார். அதுதான் சொல் கேள்வியை தவிர தந்தையார் முகத்தை பார்க்கல.
ஆமா.
எனக்கோ வயது சிறிய வயது, நீ முகந்த வயது. எங்களுக்கு தந்தை நீயே, தாயும் நீயே. தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கு மந்திரம் கிடையாது. தாய்க்கு பின்தாரம் மதனி, தந்தைக்கு பின்தாரம் அண்ணன். நீயே தந்தை, நீயே தாய். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே தந்தையார் என்ற நேரத்திலேயே அகார மரணம் அடைந்து விட்டார், இருந்து விட்டார். அதுக்கு என்ன,
அவர் சொர்க்கபதி அடையவில்லையா? நரக வேதனை பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள்.
சொர்க்கபதி சேரவில்லை. நரக வேதனை என்றால் கொடுமை.
ஆமா.
இந்த கொடுமையாகப்பட்டது நம்ம வாழ்ந்த பிரயோஜனம் இல்லை. இந்த உன்னிடத்தில் யார் உரைத்தது?
நாரத மகாமுனிவர் வந்து தெரிவித்தார்.
அந்த யமலோகத்திலிருந்து வருகிறார் நாரதன். அந்த வரும் நேரத்திலே தந்தையார் பாண்டு மகாராஜன் ஒரு ஆலா விருட்சத்திலே,
வவ்வால் பச்சையாக
ஆலா வெளியிலே தலை கீழாகவும் கால் மேலாகவும் வாயால் தின்று வாயால் கக்கிக் கொண்டிருக்கிறார் தந்தையார் பாண்டு மகாராஜன்.
ஆமா.
அந்த நாரதனிடத்தில் என்ன சொன்னாரு? ஐந்து பிள்ளையை பற்றி என்ன பிரயோஜனம் இருக்கிறது? எனக்கு ஒரு காரியம் அந்த இருங்கச்சனுக்கு செய்தது உண்டானால் எனக்கு நான்காம் பதி உண்டு. ஐந்து பிள்ளையை பற்றி என்ன பிரயோஜனம் இருக்கிறது அப்படி நாரதன் சொன்னாராமா?
நாரதனிடத்தில் சொல்ல என்னிடத்தில் வந்த நாரதன் தெரிவித்தார்.
அப்படியா அண்ணா, தந்தையார் நரகமேற்பட்டு கொண்டிருக்கிறாரா?
ஆமா. அது நரக வேதனை பட்டுக் கொண்டு
ஐயோ, அந்த விதியோ விதி மோசமோ, இந்த விதியோ விதி மோசமோ, அந்த பெருமாள் செய்த இந்த சதி மோசமோ. என் காதினில் கேட்கலானேன், கனவிலும் எண்ணலானே.
ஐயோ நான் என்ன செய்வேன்? அவதி வந்து நேர்ந்த ஐயோ என் இறைவா, நம்ம தந்தை பாண்டி ராஜே அண்ணா
தம்பி பீமசேனா,
அவன் நரகத்தில் தானே இருக்க.
அவன் நரகத்தில்
அண்ணா,
தம்பி
விதியை வெல்ல வேண்டாரால முடியாது.
முடியாது.
சதியினால் நடந்ததோ இந்த விதியினால் நடந்ததோ இறைவனுக்கு தான் தெரியும். அன்று பிரம்மனாகப்பட்டவன் தாய் என்று சொல்லக்கூடிய தாய் இருட்டறையிலே முந்தி தவமிருந்து முன்னொன்னால் சுமந்து பாராட்டி சீராட்டி நாளொரு மேனியா பொருள் ஒன்னமான கருவு தரிக்கும் நேரத்திலே அந்த பிரம்மனாகப்பட்டவன் தலையால் எழுதுகிறான்.
ஆமா
என்னாருக்கே எழுதிவிட்டான் பிரம்மன். அந்த பிரம்மன் எழுத்துப்படிதான் நடக்கும்.
ஆமா,
தந்தையார் பாண்டு மகாராஜனுக்கு 5 பிள்ளையை பற்றி என்ன பிரயோஜனம் இருக்கிறது? ராஜசேகம் வேள்வி நடத்தவில்லையே அப்படின்னு நாரதன் சொல்லும் போது நம்ம இருந்து என்ன பிரயோஜனம்?
அதானே.
தந்தைக்கு இறுதிச் சடங்கு செய்யவில்லை என்றால் ஒரு தாய் தந்தைக்கு அந்த பிள்ளையாகப்பட்டது எதுக்காக?
எதுக்கு?
ஆண் பிள்ளையும் வேண்டும். ஆண் பிள்ளை என்றால் தந்தைக்கு இறுதிச் சடங்கு செய்வது முக்கியமானது.
ஆமா,
என்ன செய்யணும்?
இறுதியில சடங்கு செய்யணும்.
எங்க ஊத்துங்க இல்லையா? அந்த இறுதிச் சடங்கு என்பது 1000 கோடி பணம் இருந்தாலும் சரி, மெத்த மாளிகை இருந்தாலும் சரி, ஒரு பிள்ளையாகப்பட்ட தாய் தந்தைக்கு செய்ய கடுமை,
வேணாண்ணா.
ஆமா
அந்த கடமையாகப்பட்டது கொல்லி வைக்கணும், கொடை உடைக்கணும். அந்த இரண்டு செய்ததே உண்டானால் தாய் தந்தைக்கு சொர்க்கபதி உண்டு. அந்த பிள்ளையாகப்பட்டது கொடை உடைக்கல, கொல்லி வைக்கல, அந்த நாலு மூலம் என்பது அந்த காசாகப்பட்டது அது வைக்கல என்றால் அந்த தோஷம் கழியாதான்.
அப்படின்னு சொல்லி தந்தையாருக்கு இருங்கு சடங்கு செய்யல என்றால் நம்ம 5 பிள்ளையும் பெத்து நம்ம பூமி மேல 5 பேர் வாழ்ந்தும் பிரயோஜனமே கிடையாது.
கிடையாது.
இந்த ராஜசேக வேள்வி நடத்த வேண்டுமானால் இது எப்படின்னு தெரியாது.
உனக்கு தெரியுமா தம்பி?
எனக்கு தெரியாது.
எனக்கும் தெரியாது. பாஞ்சாலி கேட்டேன், பாஞ்சாலிக்கும் தெரியாது என்று விட்டார்.
தம்பிமார்கள், இளைய பிள்ளைகள், அவங்களுக்கும் தெரியாது.
ஆமா, அண்ணவருக்கும் தெரியாது.
பாஞ்சாலி,
சுவாமி,
இந்த ராஜசேக வேள்வி நடத்த வேண்டுமானால் நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது.
ஆமா, யாருக்கும் தெரியாது.
என் தம்பிமார்கள், இளைய தம்பிகள் அவங்களுக்கு சுத்தமா தெரியாது.
ஆமா,
அதனால இதுக்கு நம்மளுக்கு காக்கக்கூடிய தெய்வம்
என்னுடைய அண்ணாவிடம் சொல்லக்கூடிய சாச்சாதி கண்ணன் இருக்கிறார்.
சாட்சாதி கண்ணன்.
ஆமா,
அவருக்கு ஞானம். அந்த ஞானம் என்பது யாரிடத்தில் இருக்கிறது?
என்னுடைய அண்ணாரிடத்துல இருக்கின்றது.
அவர் இருக்கிறது.
ஆமா
ஆக்கல், அழித்தல், படைத்தல் அவரிடத்தில் இருக்கிறது. அவரை உன்னுடைய அண்ணா என்று சொல்லக்கூடிய, என்னுடைய மாமா என்று சொல்லக்கூடிய வாழ வைக்கிற தெய்வம் மாமனை நிறுத்தி, மாமா, தந்தையார் பாண்டு மகாராஜனுக்கு ராஜசேக வேலை நடத்த வேண்டும், அது என்ன வழி என்று சொன்னதே உண்டானால் கண்டிப்பா சொல்லுவாரு.
ஆமா, ஏ ஆமா, ஏ ஏ.
ராஜகம் நடத்தலாம், வா கூப்பிடலாம். ஹரிஹரி கோர்குல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஹரிஹரி கோர்குல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.